இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது பாகிஸ்தானோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் இவர் தான் வந்துட்டு சாம்பியன் ட்ரோஃபி இந்தியாவும் அண்ட் பாகிஸ்தானும் மோதும்போது வின் பண்ணி கொடுத்தாரு. ஓகேவா? அதாவது ரோஹித் சர்மா கேப்டன் பண்ணும்போது விராட் கோலி கேப்டன் பண்ணும்போது அங்கே பிரித்து விட்டுட்டாரு. அதாவது ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் மிகப்பெரிய டேஞ்சர் பவுலர் இவர் தான். பவர் பிளேயில் இந்த லெஃப்ட்ல இருந்து அரவுண்ட் the ground வந்து போடுவார். ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வைங்களேன். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் கேட்ச் கொடுப்பாங்க, இல்லாட்டினா கீப்பர் கேட்ச் ஆயிடுவாங்க, இல்லை LBW ஆயிடுவாங்க. ஓகே, இவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு நெருங்கிடுச்சு. ஓகேவா? அதாவது ஜான்வரி 22ஆம் தேதி இந்தியா இங்கிலாந்து 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் மோது ஃபைட் பண்ணுறாங்க. இந்த சூழலில் வந்துட்டு இந்திய டீம் தேர்வை பார்த்துட்டு அவர் கதி கலங்கி இருக்காருங்க. அதாவது செம்ம ஃபன்னாக இருக்குது, காமெடியாக இருக்குது. உங்களுக்கு புத்தி இது கெட்டு போச்சா? அதாவது ஜூரல் தேர்வை அவர் கொஸ்டின் பண்ணியிருக்காரு, விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவர் யாருங்க, அபிஷேக் சர்மா தேர்வை வந்துட்டு அவர் கொஸ்டின் பண்ணியிருக்காரு. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, கேப்டன்சியில் நம்பர் 1 குவாலிட்டி உள்ளவர் யாருன்னு கேட்டால் கண்ணை மூடிக்கிட்டு எல்லாருமே சொல்லிடுவாங்க MS Dhoni. அவர் வந்துட்டு விராட் கோலியிடம் கேப்டன்சி கொடுத்தாரு. இன்னைக்கு விராட் கோலியோட எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே MS Dhoni தான் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன்சி கொடுத்தாரு. அப்போ அவரோட எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும். தோனி சர்வசாதாரணமாக கேப்டன்சியை யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டார். அப்படி கொடுத்தா அவரோட வேல்யூ வேற லெவலில் இருக்கும். இது வந்துட்டு எங்களுக்கே தெரியும் போது இந்தியா எங்களுக்கு எதிரி நாடாக இருந்தாலும் இந்திய டீம் பிளேயர்களுக்கும் இப்போ செயல்படுற இந்திய கேப்டன்களுக்கும் இது தெரியாதா? அதே மாதிரி சிவம் டூபே T20 ஃபார்மெட்டில் எப்பேற்பட்ட பிளேயர், இவங்க வந்துட்டு டீம் ஸ்குவாடில் இல்லாத மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியில் வந்துட்டு இவர் பும்ரா வந்துட்டு என்னங்க சொல்கிறது, கடைசி லீக் தான் வருவாராமா. ஏன்னா ஷோல்டரில் மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருச்சு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய டீமோட ஒரு முதுகெலும்பே அச்சாணியே பும்ரா தான். பும்ரா இல்லாமல் வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நீங்கள் வின் பண்ண முடியாதுயா, இது 100% எழுதி வச்சுக்கோங்க. அப்படி டீம் இந்தியா வின் பண்ணனா tnatarajan UA கண்டிஷனில் IPL விளையாடும் போது அந்த குவாரண்டைன்லங்க கிட்டத்தட்ட 28 விக்கெட் எடுத்து அவர் தான் highest wicket taker, man of the series வாங்கினாருங்க. Same time பார்த்தீங்கன்னா ஆக்கர் T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஆக்கர் இம்பார்ட்டன்ட். லெஃப்ட் ஹேண்ட் சீமரே இந்திய டீமில் இல்லைங்க. டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் டீமில் left hand seamer and right hand seamer இருந்தால் தான் பேட்ஸ்மேன்களுக்கு வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆகும் ரைட் லெஃப்ட் மாறும்போது. அதுவும் இப்போ நடராஜன் வந்துட்டு ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி படுத்திட்டாரு, வேற லெவல் வேரியேஷன் போடுறாரு. MS தோனியை விக்கெட் எடுத்திருக்காரு, விராட் கோலியை விக்கெட் எடுத்திருக்காரு, டிவிலியர்ஸை விக்கெட் எடுத்திருக்காரு. T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஆக்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு ஃபார்மேட்லையுமே ஆக்கர் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ஒரு பவுலர் டெஃபினட்டாக பும்ரா இல்லாத பட்சத்தில் அவர் வந்தால் மட்டுமே ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இந்தியாவால் வின் பண்ண முடியும். ஏன்னா சொல்லி போடுவார். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா 10 பந்தில் ஒரு 4 பந்து ஆக்கர் போடுவாங்க, அதுவே கடினங்க. ஆனால் இவர் 10 பந்துமே ஆக்கர் போட்டுருவாருங்க. அப்பேற்பட்ட பிளேயரை வந்துட்டு செதுக்குங்க, கொஞ்சமாவது மேம்படுத்தி பும்ரா பக்கத்தில் விளையாட வச்சு, அதாவது ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியில் இவர் பும்ரா விளையாடாத பட்சத்தில் இவர் விளையாண்டால் மட்டுமே, நட்டு விளையாண்டால் மட்டுமே அந்த சாம்பியன் ட்ரோஃபியை இந்தியா வின் பண்ணும், இல்லை என்றால் டெஃபினட்டாக லூஸ் ஆகி விடுவார்கள் என்றும் அமீர் வந்துட்டு நம்ம தமிழ நட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது மட்டுமல்லாமல் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, tnatarajan இவங்க இல்லாத T20 format இந்திய அணியை நினச்சி கூட பார்க்க முடியவில்லை என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இவரோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? ஒரு பாகிஸ்தான் வீரர் நம்ம தமிழனுக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காருன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும்.